ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 385வது நாமாவளியாக ஓம் ஸ்தானதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பதவி அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிர்களுக்கும் ஞானத்தை கொடுத்து எல்லா விதமான சந்தோஷங்களையும் கொடுத்து மேலான பதவிகளை எல்லாம் கொடுப்பாராம். அதனால தான் இகபர சௌபாகியம் அருள்வாயேன்னு கேட்குறார். இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பார், தேவலோக வாழ்க்கையும் கொடுப்பார். அதை தாண்டியும் 4 பதவிகளை தருவாராம். சாமீப்பியம், சாரூப்பியம், சாலோக்கியம், சாயுஜ்யம். முருகனுடைய அருள் பெற்று சாமீப்பிய பதவி, அவருடைய முருகனுடைய அந்த ஸ்கந்தலோகத்தில் சமீபத்தில் அவர் கூடயே இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பாராம், சாமீப்பியம். அடுத்த பதவி சாரூப்பிய பதவி. முருகனுடைய ரூபமாகவே ஒவ்வொரு ஆத்மாவும் புண்ணிய ஆத்மாவும் மாறிடுமா, அதுதான் சாரூப்பியம். அடுத்தது சாலோக்கியம். முருகப்பெருமானுடைய ஸ்கந்த லோகத்திலே வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்துருவாராம். நான்காவது பதவி சாயுஜ்ய பதவி. இந்த சாயுஜ்யம் அப்படின்றது இறைவனோடு இரண்டர கலத்தல், அதுக்கு தான் சாயுஜ்ய பதவி. நம்ம திருவிடமருதூர் திருப்புகழ் அழகாக சொல்லுவார், நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏக நாயகா அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து கேட்பார். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளே எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பா அப்படின்னு. இரண்டரை கலத்தல், நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற அப்படின்வார் சுவாமிமலை திருப்புகழில். அது மாதிரி இறைவன் அந்த 4 பதவிகளையும் கொடுத்து ஆத்மாவை உயர்கதிக்கு அழைத்து செல்லக்கூடியவர் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி நம்ம இப்போ ஸ்தானம் அப்படின்னா பார்த்தா நிற்பது, இருக்கிறது, வீடு, இடம், அதாவது பதவி, இது எல்லாத்துக்குமே ஸ்தானம்னு பேர். அப்படி நமக்கு எல்லா விதமான பதவிகளை எல்லாம் விரும்பி அனுகிரகம் பண்ணக்கூடியவர் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தானதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.